திரைப்படத்தில் பாடணும் அப்படின்ற ஆசை எப்போ உங்களுக்கு வந்தது? முதல் வாய்ப்பு எப்படி கிடைச்சது?
இந்த முதல் வாய்ப்புங்கிறது வந்து
ம்
யார் மூலமாக வந்தது அப்படிங்கிறத நான் சொல்ல ஆசைப்பட்றேன்.
ம் கண்டிப்பாக.
வித்யாசாகர் சார் தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு.
கிரேட்.
இந்த ஃபீல்டுக்குள்ளே என்னை ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது அவர் தான்.
கிரேட்.
ஸோ அவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான்.
உடனே கூப்பிட்டாரு வித்யாசாகர்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு கிருத்தி ஒன்று பாடி காமிச்சேன். அப்புறம் ஒரு கசல் ஒன்று பாடினேன்.
ஓகே. ம்
பாடினோடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சிட்டு அவருக்கு.
குட்.
என்ன சொன்னார் அப்படின்னா, நாளைக்கு நீங்கள் எனக்கு பாடுறீங்க,
ஒரே வேர்டு அப்படி தான் இருப்பார் அவர்.
அந்த பாட்டு வந்து it will be a super hit அப்படின்னு சொன்னார். அவர் வாய் முகூர்த்தம், அந்த அந்த ஒரு வார்த்தை மனசு பாருங்களேன், அது ஒரு ஒரு சாங் கொடுக்க போகிறேன், அது வந்து ஷுவர் ஹிட் அப்படின்னாரு.
Fantastic, great, such a nice man, such a nice, நல்ல ஹிட் ஆகும்.
அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு, எப்படி இவ்வளோ கன்ஃபார்மாக சொல்ல முடியும் இவரால். எனக்கும் ரொம்ப புதுசு இந்த மாதிரி ஒரு அனுபவம்.
அந்த கான்ஃபிடென்ஸ், அந்த கான்ஃபிடென்ஸ்.
அது வந்து சூப்பர் ஹிட் அப்படின்னாரு. அவர் சொன்ன மாதிரியே அந்த பாட்டு வந்து அந்த வருஷத்தோட டாப் சார்ட்டில் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருந்தது.
எஸ் எஸ். <laughs>